அனைவருக்கும் வணக்கம். யோகலட்சுமி ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி இந்த வீடியோவில் திருச்சி வயலூர் ரோட்டில் புதுசாக வீட்டு மனைகள் போட்டிருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனைகள் பார்த்திங்கன்னா ரோட்டில் ரோட்டு மேலேயே இருக்குது. On road property, D T C P RERA அப்ரூவ்டோட thirty three feet road போட்டு காம்பவுண்ட் போட்டு, ஸோ ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாத்தோட வந்துடும். ஸோ ஆன் ரோட்லேயே இருக்கும். ஜிஹெச்லேருந்து உங்களுக்கு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்லேயே வந்துடும். சூப்பரான சைட்டு. Investment னாலும் சரி, இல்லை வீடு கட்டுறதுனாலும் சரி, சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் வயலூர் ரோட்டில் வீடு வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா, இல்லை இடம் வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த சூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சைட்டை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்டு சைட்டை வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சூப்பரான ஒரு லொக்கேஷன், ஆன் ரோட்டில் இருக்குது. எங்கேயுமே நீங்கள் உள்ளே போக தேவையில்ல, மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ சைட்டை பாருங்கள். Subscribe to the channel. Thank you.